நான் வந்து இங்கே ஸ்போர்ட்ஸ் கோஆர்டினேட்டராக இருக்கிறேன். இங்கே வந்து ஸ்- நான் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து வீல் சேர் பாஸ்கெட் பால் விளையாடிட்டு இருக்கேன். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து ஆரம்பித்தேன். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து இன்னும் விளையாடிட்டு இருக்கிறேன் நான். லாஸ்ட் வீக் கூட ஒரு ஸ்டேட் மீட்டுக்கு போய் வின் பண்ணிட்டு வந்தோம். ஆக்சுவலி எனக்கு ஸ்போர்ட்ஸ்னால் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஸ்போர்ட்ஸு பிடிக்காது. நான் வந்து சின்னதுலேருந்து ஹாஸ்டலில் தான் வாழ்ந்தேன் ஃபுல்லாக. அங்கெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு கூப்பிடுவாங்க, எல்லோரும் போவாங்க, நான் மட்டும் போக மாட்டேன். எனக்கு ஸ்போர்ட்ஸ் பிடிக்காது சொல்லிட்டு கண்டினியூஸ் எவ்ரி வீக் என் ஃப்ரெண்ட்ஸு எப்படி இருந்தா அந்த சைடில் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்க எவ்ரி சாட்டர்டே சண்டே என்னை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க பாஸ்கெட் பாலுக்கு. அப்புறம் ரெகுலராக ப்ராக்டிஸ் போக ஆரம்பித்தேன். ஒன் மந்தில் வந்து எனக்கு ஹெல்த்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. சரி, பாஸ்கெட் பாலுக்கு இல்லைனாலும் ஹெல்த்துக்காக அது விளாடுன்னு சொல்லி அப்புறம் ரெகுலராக அப்படியே கண்டினியூ பண்ணேன். ஜிம் தேவைப்பட்டது ஸ்டார்டிங்லேருந்து. எனக்கு நாங்கள் வந்து வெளியில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வெளியில் ஜிம்முக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். எல்லாமே ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி தான் இருந்தது. அப்படியே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தாலும் ரெண்டு மூணு ஸ்டெப்ஸு நாங்கள் ஏறி போய் தான் ஜிம்முக்கு போகணும். அந்த மாதிரி இருக்கும்போது வந்து ஏற்கனவே எங்கள் மேடம் கிட்ட நாங்கள் சொல்லியிருந்தோம், மேடம் எங்களுக்கு ஜிம்முக்கு போகணும் மேடம், நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் எங்கேயும் ஜிம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம். சரி பார்ப்போம்மா, நம்மளே ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளேயே நாங்கள் டம்பிள்ஸ் மட்டும் தான் எடுத்துகிட்டு இருந்தோம். ஃப்ரெண்டு மூலியமாக எங்களுக்கு இந்த இடம் தெரிய வந்தது. அப்புறம் மேம் கிட்ட கே சொன்ன அந்த மாதிரி. அப்போ மேம் சொன்னாங்க, பரவாயில்லம்மா நீங்கள் எங்கள் ஷெல்டருக்கு வந்துருங்க, எங்கள் ஷெல்டரில் வந்து தங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.